வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. விஜய் வந்து மலேசியாவுக்கு சென்று இசை வெளியீட்டு விழா, அங்கே வந்து அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, கொடி கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அரசியல் அவர் பேச மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி தான் இப்போ பிரதானம். அவர் அரசியல் பேச மாட்டார் அப்படிங்கிறது விஜய்க்கு ஒன்றும் புதுசு கிடையாது. விஜய் வந்து அரசியல் பேசினாதான் அதிசயம். அவர் எப்பவுமே அரசியல் பேச விரும்பியவர் கிடையாது. அரசியலும் அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஸ்கிரிப்டில் வச்சு வாசிக்கிறது. எங்கே போனாலும் மாநில அரசை விமர்சிக்கணும், திமுக ஒழிக்கணும். எந்த மாநிலத்துக்கு போனாலும், பாண்டிச்சேரி, பீகார், மும்பை, அமெரிக்கா, மலேசியா, எங்கே போனாலும் அவர் அதை மட்டும் தான் பேசுவார். அதை தவிர்த்து அவருக்கு வேறு எதுவும் தெரியாது. ஸோ அரசியல் பேச வேணாம்னா ஜாலி தான். இந்த படத்தில் இந்த ஹீரோயின் இப்படி நடித்தாங்க, இந்த டான்ஸ் நல்லா இருந்தது, டேரக்டர் இப்படி பண்ணாருன்னு வழக்கமாக அவருக்கு தெரிஞ்ச விஷயம். சினிமாங்கிறது அவருக்கு நல்லா புரிஞ்ச தெரிஞ்ச அவர் ரசிக்கின்ற விஷயங்கனால அதை மட்டும் தான் அவர் பேசுவார். ஸோ ஸ்கிரிப்ட் மாறிடுச்சு அப்படிங்கிறது முக்கியமான தகவல். இப்போ ஸ்கிரிப்ட் முழுக்க முழுக்க சினிமா ஸ்கிரிப்டாக எழுதி தர்றாங்க. குட்டி கதைகள் எல்லாம் சினிமா ஓரியன்டாகவே இருக்கும், பொலிட்டிக்கலாக இருக்காது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. நாம் அவர் பட வெளியீட்டு விழா, ஆடியோ வெளியீட்டு விழா, அரசியல் பேசட்டும் பேசாமல் போட்டும், என்ன வேணாலும் நடந்து தொலையட்டும். ஆனால் அந்த கட்சியும் அந்த கட்சியினுடைய பேட்டர்னும் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அஜிதா அவங்க வந்து ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்த பெண், கோடிக்கணக்கில் நான் செலவு பண்ணியிருக்கேன், கட்சியை தொடக்கத்திலேருந்து வளர்த்துருக்கேன், எனக்கு பொறுப்பு கொடுக்காம இன்னொருத்தருக்கு கொடுத்துருக்கீங்களே, அதுவும் மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பணம் வாங்கி கொண்டு புசி ஆனந்தன் மீது மற்றவர்கள் மீது ஒரு விமர்சனம், குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக வருது. இவங்கெல்லாம் பணம் வாங்கிட்டு பண்ணுறாங்க, பணம் வாங்கிட்டு பண்ணுறாங்கன்னு இது முதல் செய்தி அல்ல, பல முறை வருது. இது குறித்து எதுவும் நடவடிக்கை எடுக்க போகிறதா விஜய் அறிவிச்சிருக்காரா? செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறாரா? எதுவும் செய்தி அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரா? எதுவுமே கிடையாது. தான் கட்சியை சேர்ந்த நிர்வாகி தான் காருக்கு முன்னாடியே விழுந்தாலும் ஏற்றிட்டு போக தான் தயாராக இருக்கிற ஒழிய இறங்கி நின்று என்னம்மா என்னம்மா பிரச்சனை பார்த்துக்கலான்னு பேசலை. அதுக்கப்புறம் அந்த அம்மா தூக்க மாத்திரை சாப்பிட்டு ரொம்ப சீரியஸ் ஆகி இப்போ தூத்துக்குடியில் நார்மல் வார்டுக்கு வந்து திருப்பி ஐசியூ வார்டுக்கு போயிருக்கு. நான் தூத்துக்குடி செய்தியாளர்கள்ட்ட அவங்க எப்படி இருக்கிறாங்க, என்னவா இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். பரவாயில்ல, ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் சீரியஸாக இருக்கிறாங்க, மற்றவங்களாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, தூக்க மாத்திரை சாப்பிட்றதுனால தூக்க மயக்கத்தோடயே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து அவங்க பதிவு செய்கிறாங்க. யாராவது வந்து பார்த்தாங்களான்னா விஜய் வந்து பார்க்கல, புசி ஆனந்த் வந்து பார்க்கல, யாருமே கட்சியை சேர்ந்த யாருமே கவனிக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களை போய் சந்திச்சா எங்கே நம்ம மீது நடவடிக்கை எடுப்பாங்களோ, ஏன்னா இந்த அம்மா கட்சி தலைமையை நோக்கி கேள்வி கேட்டிருக்கே, நடவடிக்கை எடுப்பாங்களோ அப்படிங்கிற பயமும் பதட்டம் இருக்கிறனால யாரும் கண்டுக்கல. இதெல்லாம் ஒரு கட்சி, நல்லா கவனிச்சு பாருங்க. கட்சி தொடங்கி இவ்வளோ குறுகிய காலத்திலேயே தான் கட்சியை நம்பி வந்தவங்க, தான் கட்சியை கொடி பிடிச்சவங்க, விஜய ஒரு ஆளுன்னு நினச்சி தலைவராக நினச்சவங்கள நடுத்தருவுக்கும் தூக்க மாத்திரை சாப்பிட்ற லெவலுக்கு விடுறது தான் கட்சியோட லெவல். இதே மாதிரி தான் கரூர் சம்பவம் நடந்தப்பையும் அந்த வெற்றி அழகனா மதிய அழகனா அவரை கைவிட்டுட்டு போயிட்டாங்க. கோர்ட்லேயே இவர் தான் காரணம்னு காட்டி கொடுத்துட்டு புசியானந்து ஆதவர்ஜுனா ஓடி போயிட்டாங்க. எப்போதெல்லாம் தான் கட்சியினருக்கு பிரச்சனை வருதோ அப்போல்லாம் ஓடி ஒளிகின்ற மகத்தான தலைவராக விஜய் இருக்கிறார், புசியானந்த் இருக்கிறார். இவங்க தான் தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளுக்கு நாங்கள் தான் ஆல்டர்னேட்டிவ், நாங்கள் தான் புதிய அரசியல் கொண்டு வர போகிறோங்கிறாங்க. புதிய அரசியல் என்ன மாதிரியான அரசியல்? தான் கட்சி தொண்டன் சாக கிடக்கிறான், தான் கட்சி தொண்டன் செத்து போயிட்டான், கட்சி தொண்டனோட ஒய்ஃபு ரோட்டில் அழுகுறாங்க, கட்சி தொண்டன் தன்னை நம்புனவன் வந்து ஜெயிலுக்கு போயிட்டான், யாரை பற்றியும் கவலைப்படாமல் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் சால்வ் ஆனதுக்கப்புறம் தான் இவங்க முகத்தையே காட்டுவாங்க. அப்பயும் விஜய் வந்து யாரையும் பார்க்க மாட்டார். உயிரே போனாலும் விஜய் வந்து யாரையும் வந்து பார்க்க மாட்டார். விஜய்க்காக உயிரை விட்டாலும், விஜயை பார்க்கறதுக்காக வந்து உயிரை விட்டாலும் பணத்தை தூக்கிட்டு வந்து நீங்கள் பனையூரில் தான் பார்க்கணும் ஒழிய அவர் வந்து செத்தவங்க வீட்டுக்கு கேத வீட்டுக்கெல்லாம் வரவே மாட்டார். உலகத்தில் எந்த தலைவனும் இவ்வளோ கேவலமான அரசியலை செஞ்சதில்லை. ஆனால் விஜய் இப்படி ஒரு அரசியல் பாணியை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. இதே நிலையில தான் அஜித்தா தனக்காக கட்சி கட்டி வளர்த்து இன்னைக்கு சாக கிடக்குறாங்க, தூக்கு மரத்தையை சாப்பிட்றாங்கன்னா அப்போ கூட தூத்துக்குடி வரை வந்து அவங்கள பார்க்கல, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பார்க்கல, மாவட்ட செயலர் யாருமே பார்க்கல. ஏன்னா அந்த அம்மா அந்த கட்டமைப்புக்கு எதிராக போராடி இருக்கு. அப்போ ஒரு பெண் திமுக அதிமுக மாதிரி பெரிய கட்சியில் பதவி கிடைக்காது, பொறுப்பு கிடைக்காதுங்கிறவங்க தான் பெரும்பாலும் இங்கே வருவாங்க. விஜய் நல்லது செய்வாருன்னு நம்புறவங்க, புதுசாக ஒரு சக்தி வரட்டும்னு வழக்கம் போல் அந்த ஒரு குரூப் இருக்கும்ல தமிழ்நாட்டில், புதுசாக ஒருத்தர் வந்து நாட்டை திருத்திடுவாருன்னு அப்படி நம்புகிற ஒரு கேட்டகரியாக தான் அந்த அஜிதா பாவம் இருந்திருக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா தன்னை வந்து தலைவன் சினிமாவில் பார்த்து நல்லது செய்கிறது, ஒரு நிமிஷத்தில் கெட்டவனை இது பண்ணுற, பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி வர்றது, குழந்தைகளை காப்பாற்றுறது, அரசை நோக்கி கேள்வி கேட்கறது, வில்லன்களை பந்தாடுவது, இப்படி விஜயை ஸ்க்ரீனில் பார்த்து இவங்க நம்பியிருக்காங்க. ஓ, விஜய் எந்த பிரச்சனைனாலும் ஒரு செகண்டில் வந்துடுவார், அப்படி இப்படிங்கிறதுக்குள்ளே காப்பாற்றிடுவார் அப்படின்னு நினச்சி இவங்கெல்லாம் வந்த கூட்டம். ஆனால் உண்மையில் வில்லன்கள், சினிமா வில்லன்களை விட கொடூரமாக காரை நகர்த்திக்கிட்டே போகிறாரு. ஒரு லேடின்னு கூட பார்க்காம காரை ஏற்றி தள்ளிட்டே போகிறாரு. ஒரு இறங்கி நிற்கிறது, வர்றது, தொண்டர்கள்ட்ட பேசுறது, மக்களை சந்திக்கிறது யாரையும் கிடையாது. நாஞ்சில் சம்பத்திட்டே அவர் என்னத்தை பேசியிருக்க போறார்? நாஞ்சில் சம்பத்தை எத்தனை முறை சந்திச்சார்? இப்போ செங்கோட்டையன் அதுக்கப்புறம் அவர் எத்தனை முறை சந்திச்சாரு? சந்திக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இப்படியான ஒரு தலைவராக இருந்துட்டு இன்னைக்கு மலேசியாவில் ஜனநாயகன் பட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு டான்ஸ் ஆட போறாரு. அங்கே அரசியல் பேச மாட்டார். என்ன அளவு இருந்தாலுமே இதுதான் இவங்க. இன்னைக்கு நாடு முழுவதும் கிறிஸ்தவர்களை அடிச்சு நொறுக்குறாங்க. உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடிக்கிட்டு இருக்கிற இந்த நிலையில் இந்தியா முழுவதும் வட இந்தியா மாதிரியான பகுதிகளில் சங் பரிவார்களால் சர்ச்சை அடிச்சு நொறுக்கப்படுது, கிறிஸ்தவர்களை அடிச்சு நொறுக்குறாங்க. மிகப்பெரிய கலவரம் நடக்குது. அமெரிக்காவுக்கு ரிப்பேட்டு போயிருக்கு. அமெரிக்கா மாதிரி ஐரோப்பிய நாடுகள் அதிர்ச்சியோட பார்க்குறாங்க, என்னடா இந்தியாவில் இந்த மாதிரிலாம் நடக்குதே, ஒரு சிறுபான்மையினர் தான் மத வழிபாட்டு தலத்தில் வழிபடுவதும் அதுவும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுவதற்கு கூட தடை விதிக்கக்கூடிய சூழல் இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல், ஒரு மோசமான நிலை வந்து இந்தியாவில் இருக்குது. ஆனால் விஜய், அவர் ஜோசப் விஜய்ங்கிறாங்க, அவர் அந்த விஜயா இருக்கட்டும், ஒரு அரசியல் களத்துக்கு வரீங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, நேரடியாக அறிக்கை விட்டீங்களா? பிரஸ் பீப்புளை சந்திச்சு மோடியே அப்படின்னு கண்டித்து பேசுனீங்களா? மோடியையோ அமித்ஷாவையோ அவங்க விமர்சிக்கவே மாட்டாங்க. அப்படி விமர்சிச்சா இதுக்கு காரணம் திமுக தான் அப்படின்னு ஒரு லைன் பேசி கடைசியில் ஃபினிஷிங் பண்ணிடுவாங்க. அவர்களால் நேரடியாக இதுவரை ஆளுநர் RN Ravi திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் விஜய் சொல்லியிருக்காருல, தமிழ் தேசியத்தையும் தமிழ்நாட்டையும் தமிழர் அரசியலும் கொச்சைப்படுத்தி முழுக்க முழுக்க எதேச்சதிகார நடவடிக்கையால் கூட்டாட்சி தத்துவத்தை குழி தோண்டி புதைக்கின்ற RN ரவிக்கு எதிராக இதுவரை விஜய் பேசியிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை காமிங்க.
கிடையவே கிடையாது. RN ரவிட்ட வேணால் போய் இப்போ இந்த திமுக கவர்மெண்ட் சரியில்லை நீக்குங்கன்னு வேணால் இப்போ லெட்டர் கொடுத்துருப்பாரே ஒழிய அவர் RN ரவியை விமர்சித்து பேசியிருக்க மாட்டார். அமித்ஷாவை கண்டிக்கிறேன்னு விஜய் சொன்ன ஒரு வார்த்தை பேசுனதோ அறிக்கையோ காமிங்க, பேச மாட்டார். அருண்ராஜ் IRS வந்து திருப்பரங்குன்ற வாரத்தில் திமுக தான் பிரச்சனை பண்ணுதுன்னு பேட்டி கொடுக்குறார். ஸோ இவர்கள் எல்லோருமே பாஜகவினுடைய கைப்பாவைகள், பாஜகவை காப்பாற்றுகின்ற இன்னொரு கட்சி. இப்போ பாஜகவே பாஜகவுக்கு ஆதரவாக பேச முடியாது இல்லையா? அதனால பாஜகவை வேறொரு வடிவில், நாங்கள் ஒரு செக்குலர் பார்ட்டி, நாங்கள் ஒரு கிறிஸ்டின் கட்சி, எங்கள் தலைவரே ஒரு கிறிஸ்டின் தான் இப்படிங்கிற பேரில் வந்து, ஆனால் பிஜேபியை தான் திருப்பி திருப்பி காப்பாற்றக்கூடிய வேலையில் ஈடுபடக்கூடிய கட்சி தான் இந்த கட்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா SIRல 1 கோடி பேர் நீக்கியிருக்காங்க. விஜய் என்ன போராட்டம் பண்ணியிருக்காரு, என்ன இறங்கியிருக்காரு, எத்தனை அறிக்கை விட்டுருக்காரு, எத்தனை பிரஸ் பீப்புளை சந்திக்கிறாரு, மோடியை கண்டிச்சிருக்காரா? கிடையாது. இப்போ கிறிஸ்துமஸ் பண்டிகையில் கிறிஸ்தவர்களை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. விஜய் ஏதாவது நேரடியாக அறிக்கையை பிரஸ் பீப்புளை சந்திச்சிருக்காரா? கிடையாது. இந்தியா முழுக்க அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. பாஜக தேர்தல் ஆணையத்தை வைத்துக்கொண்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு. அறிக்கை விட்டுருக்காரா? கிடையாது. இடி, சிபிஐ இந்த மாதிரி விஷயங்கள் எவ்வளோ மோசமாக மாநில அரசுகளை எதிர்கட்சிகளை ஒடுக்குது. இதை எதிர்த்து விஜய் இதுவரை அறிக்கை விட்டுருப்பாரா? கிடையவே கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் குறித்து ஏதாவது புரியுமா? தெரியாது. சிபிஐ வேணும்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த சிபிஐ இடியை வச்சு தான் மகாராஷ்டிராலேருந்து தமிழ்நாடு வரையும் அவங்க எல்லா அரசியலும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஏங்க, ஏன் ரொம்ப கஷ்டப்படுவானே? பியூஷ் கோயல் சொல்கிறாரு, விஜய் யாரும் திட்டாதீங்க, அவர் நம்ம புள்ள தான், அவர் நின்னாதான் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு நமக்கு விழாத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை திமுக இருந்து பிரிச்சுக்காக நமக்காக இருக்கிறாருன்னு ரொம்ப வெளிப்படையாக பியூஷ் கோயல் சொல்லியிருக்காரு. அப்போ விஜய் என்ன சொல்லணும்? நானும் பிஜேபி பி டீமா, கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை பிரிக்கிறதுக்கு தான் நான் நிற்கிறேனா, உங்களை அழிக்க தான் நிற்கிறேன், நீங்கள் தான் என் கொள்கை எதிரி. வார்த்தை வரலையே. பாஜக எதிரிங்கிற வார்த்தையே அவர் வாயிலிருந்து வருவது கிடையாது. இவ்வளவு மோசமான மதத்துவேசம் மதவெறியாட்டம் நடக்கும்போது கூட மலேசியாவில் போய் குத்தாட்டம் போடுறாரு. கிறிஸ்டினா அடிச்சு நொறுக்கு, நான் மலேசியாவில் பட்டையை கிளப்புறேன், நான் வர்றேன் ரெடியா அப்படின்னு பஞ்சு டைலாக் பேச அங்கே போயிருக்கிறார். விஜய் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சதுலேருந்து எத்தனை அரசியல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார். திருப்பரங்குன்றம் தீப்பற்றி எரியுது, SIR matter தீப்பற்றி எரியுது, ஹரியானாவில் ஆட்சியை கவிழ்த்துட்டான்னு ராகுல் காந்தி கதறுகிறார், மறு தொகுதி சீரமைப்பு, எவ்வளோ பிரச்சனைகள். மோடி வந்ததிலிருந்தே மாநிலங்களை அழிக்கணும், தமிழ் மொழியை அழிக்கணும், தமிழ்நாட்டை அழிக்கணும், ஆந்திராவை அழிக்கணும், முஸ்லிம்கள் இல்லாத தேசம், கிறிஸ்தவர்கள் இல்லாத தேசம், மாநிலங்கள் இல்லாத தேசம், இதெல்லாம் வெளிப்படையாக சொல்றாங்க. இதை கேட்ட உடனே திராவிட கட்சிகளுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் வருகின்ற பதட்டம், விடுதலை சிறுத்தைகளுக்கு வரக்கூடிய சீற்றம் ஒரு துளி கூட விஜய்க்கு வர்றதில்லை. பனையூர்ல படுத்து தூங்கிக்கிட்டே இருக்கார். கீர்த்தி சுரேஷ் திருமணமா ஓடி போறாரு, திரிஷா வீட்டில் விழாவா ஓடி போறாரு, நடிகர் நடிகர்களுக்கு ஏதாவது வீட்டில் ஃபங்க்ஷனா ஜாலியாக போய் கலந்துக்கிறாரு, இப்போ மலேசியா ஃபங்க்ஷனா மலேசியா போறாரு. இவ்வளவு அரசியல் கலைப்பேரங்கள் நடக்கும்போது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அவங்கவுங்க அரசியலை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. விஜய் சினிமாக்காரராக மட்டும்தான் இருக்கார், தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட மட்டும்தான் டைப் வச்சுக்கிறார். தான் கட்சிக்காரங்களை சந்திப்பதில்லை, கட்சியில் புதிதாக இந்த செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத் இவர்களை சந்திப்பது கிடையாது.
வேற யாரும் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை சந்திப்பது கிடையாது, தொண்டர்களை சந்திப்பது கிடையாது, ரசிகர்களை சந்திப்பது கிடையாது. பாதிக்கப்பட்டிருக்கேன் தலைவா, நம்ம கட்சியில் அநீதி நடக்குதுன்னு ஒரு பெண் குரல் கொடுக்குறாங்க, அவர்களை மதிப்பது கிடையாது. அவங்க இப்போ சாக கிடக்குறாங்க, அவங்கள வந்து பார்க்கறது கிடையாது. யார் எக்கேடு கெட்டாலும் என்ன, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது. இவர் சொல்றாரே, கரியரின் உச்சத்தை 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 விட்டுட்டு வந்தேங்கிறாரே, இவ்வளவுதான் மலேசியாவுக்கு போற ஓடுறதா இவருடைய உச்சம். இவங்களுக்கு அல்டிமேட்டா படம் ரிலீஸ் ஆகணும், திரைப்படம் ரிலீஸ் ஆகணும், அது கலெக்ஷன் கட்டணும், தன்னுடைய மார்க்கெட் ரேஞ்சு குறைஞ்சிடக்கூடாது. இதை தவிர்த்து இவங்களுக்கு வேற நோக்கமே கிடையாது. அதை தாண்டி அரசியல் அதிக அரசியல், மக்களுக்கான அதிகாரம், இந்த அரசியல் எதுவுமே கிடையாது. திமுகவுக்கு எதிரான அரசியல் கூட இவர் பண்ண மாட்டார். எழுதி வச்சுக்கோ. வேற என்ன, தூய்மை பணியாளர்கள், இவர் நினைச்சிருந்தா தூய்மை பணியாளர்கள் பக்கத்தில் போய் உட்காந்துருக்கலாம்ல, உட்காந்து திமுக அரசை நோக்கி கேள்வி கேட்குறேன்னு. இவர் அதெல்லாம் உட்கார மாட்டார். ஏங்க புயலில் செத்து போயிட்டான், எவெல்லாம் பொழைச்சிருக்கியோ வந்து என்கிட்ட நிவாரணப் பொருள் வாங்கிட்டு வான்னு சொன்னவர் தானே இவர். விழுப்புரம் விக்கிரவாண்டி சைடு இருந்து வாங்கன்னு. அதுங்கிருந்தே கேவலம் ஆரம்பிக்கல. எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் வீட்டில் ஒரு ரூம் வச்சிருக்காரு, அங்கே மாலை போட்டு வணங்க வைக்கிறது. யாருக்கும் வந்து நினைவேந்தல் பிறந்த நாள் அஞ்சலி கூட செலுத்த மாட்டார். வந்து ஏன் மவுண்ட் ரோட்டில் பெரியார் சிலைக்கு ஒரு மாலை போட முடியாது அவங்களால? வள்ளுவர் கோட்டத்தில் வந்து அண்ணா சிலைக்கு ஒரு மாலை போட முடியாது அவங்களால? வரமாட்டார். ஏன்னா இவர் வந்து எப்படி அண்ணா சிலைக்கு போடுவார்? அண்ணா அண்ணா அவ்வளோ பெரிய ஆளா? விஜய் அண்ணாவோட பெரிய ஆளா? பெரியார் அண்ணா அவ்வளோ பெரிய ஆளா? இப்படி கூட விஜய் ரசிகர்கள் பேசுவாங்க. ஏங்க எங்கள் அண்ணன் எப்படிங்க பெரியார் சிலைக்கு வந்து இந்த வெயில நின்று பாடுவார்? வேணா பெரியாரை வர சொல்லுங்க எங்கள் அண்ணனை பார்க்க, வேணா அண்ணாவை வர சொல்லுங்க. இன்னைக்கு கூட இந்த மலேசியா ஃபங்க்ஷனில் இவங்க இந்த விஜயை ஆதரிப்பவர்கள், விஜய் கட்சிக்காரங்களுடைய அறிவு மட்டம் தான் நமக்கு ரொம்ப பயத்தை தருது. விஜய் ஒரு ஆபத்தானவராக இருக்கார், அரசியலற்றவராக இருக்கார், உதிரியாக இருக்கார், டெல்லியோட கைப்பாவையாக பப்பட்டா பயன்படுத்தப்படுகிறாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க கட்சியில் உள்ளவர்கள் அவர்களுடைய சிந்தனை தரம் சிந்திக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப கேவலமாகவும் ரொம்ப லோ லெவலாகவும் இருக்குது. இன்றைக்கி நாட்டில் கிறிஸ்தவர்களை அடித்து நொறுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இவருங்க மலேசியாவுக்கு போகிறாரு, அங்கேருந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இப்போ இந்த இடம் மயான அமைதியாக இருக்குது, இந்த கோலாலம்பூர் மலேசியா எங்கள் தளபதி வந்தோன்னே பாருங்க சும்மா மிரண்டு என்னென்ன நடக்க போகுது தெரியுமா, மிரள போகிறோம் அப்படின்னு. இப்படித்தான் இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் கூட்ட நெரிசல் வருவதையும், கூட்ட நெரிசலில் சாகுறதையும், கூட்ட நெரிசலில் நாங்கள் அடிபட்டு செத்துருவோங்கிறதையும், இங்கே வந்து நாங்கள் சாகுறோம்னு சொல்வதையும் பெருமையாக நினைக்கக்கூடிய கூட்டம் தான். மலேசியாலேயும் ஒரு பாவம் ஒரு விஜய் ரசிகர் போல் அடி பேச்சு லெவல்லாம் பார்த்தாலே அந்த மாதிரி தான் தெரியுது. அவர் வந்து இப்படி பேசுகிறாரு, இந்த மலேசியாவில் இந்த இடம் தான் இங்கே தவிர அவர் வந்ததுக்கப்புறம் பாருங்கள் இப்போ மயானே அமைதியாக இருக்கும், அதுக்கப்புறம் என்னென்ன ஆட்டம் தெரியுமான்னு. இவர்கள் ஆதரிக்கிற கட்சி தான் விஜய். அப்போ நமக்கு ஏன் பயப்படுறோம் இந்த கட்சியை பார்த்து? இந்த கட்சியை பார்த்து உண்மையில் நம்ம பயப்படணும். ஏன்னா இருக்கிற கூட்டம் அவன் ஒரு சுய நினைவு உள்ள கூட்டமாக இல்லை, அதான் பயமாக இருக்குது. இப்போ அதிமுக, திமுக, பாஜக, பாமகல சுய நினைவுடன் இதுதான் எங்கள் கொள்கைன்னு சொல்லி எதிர்க்கிறாங்க, பிரச்சனை வருது, சண்டை போடலாம், விவாதிக்கலாம். இவங்கள்ட்ட நீங்கள் என்ன சொன்னாலும் புரியாது. கொள்கை தலைவர் யாருன்னு கேட்டால் தெரியல. ஏன்னா விஜய்க்கே கொள்கை தலைவர்கள் யாருன்னு தெரியாது. அஞ்சலை அம்மாள், பெரியார்லாம் எழுதி தந்து தான் பேசுகிறார். அப்போ விஜய் ரசிகர் பார்க்கும்போது இப்படி இப்படி பார்த்துட்டு ஈ விஜய் தான் அப்படிங்கிறாப்புல.
ஸோ இது ரொம்ப ஆபத்தான ஒரு கூட்டமாக இருக்குது. கேட்டால் ஜென்சி கிட்ஸு ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்னு அதை வந்து பெருமைப்படுத்துகிற மாதிரி பேசி எங்களுக்கு விவரம் தெரியாமல் தான் இருப்போம், நாங்கள் முட்டாளாக தான் இருப்போம், விஜய் டான்ஸ் மட்டும் தான் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு அது போதும் அப்படிங்கிறத பெருமையாக பேசுகிற ஒரு கூட்டமாக இருக்குது. அதனால் அந்த கட்சியில் உள்ள ஒருத்தனு கூட ஏன் தலைவா பாஜக கொள்கை எதிரிங்கிற கிறிஸ்தவர்களை போட்டு அடி நொறுக்கிக்கிட்டு இருக்கிறானுங்க, இவ்வளோ மோசமான அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு, நீ ஜோசப் விஜய் வேற ஒரு வார்த்தை அதை கண்டித்து அறிக்கை விட வேணாமா? ஒரு போராட்டம் இங்கே சென்னை தலைநகரில் பண்ணியிருக்க வேணாமா? பாஜக தலைமை அலுவலகத்தை எதிர்த்தாத ஒரு போராட்டம் பண்ணலாம்ல, அட்லீஸ்ட் ஒரு கண்டன அறிக்கை விடலாம், அட்லீஸ்ட் ஒரு ப்ரெஸ் மீட்டு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இந்த நாட்டில் இந்த இந்தியாங்கிறது கிறிஸ்டின், முஸ்லீம், புத்திஸ்ட் எல்லாருக்குமான நாடு. நீங்கள் சும்மா நினச்சிக்கிட்டு இருக்க முடியாது, நாங்கள் பார்த்துட்டு வேடிக்கை பார்க்க மாட்டோம் அப்படின்னு இந்த ஸ்டாலின் நோக்கி கத்த தெரியுதுல்ல, டிஎம்கே நோக்கி அங்கிள் அங்கிள்னு. அது மாதிரி மோடி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? கிறிஸ்தவர்கள் தேவாலயங்களை அடிக்கிறீங்க, பள்ளிவாசலை அடிக்கிறீங்க, பர்தா போட உரிமையை மறுக்கிறீங்க, பர்தாவை நிதிஷ்குமார் திறந்து பார்க்குறாரு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இந்த நாட்டில் முஸ்லீம் கிறிஸ்டினும் சேர்ந்து தான் இந்தியர்கள், முஸ்லீம் கிறிஸ்டின் இல்லாமல் இந்தியா கிடையாது அப்படின்னு மோடியை நோக்கி ஒரு அறிக்கை விடுங்க, விட மாட்டார். அவருக்கு மலேசியா தான் முக்கியம். இங்கே இவ்வளோ பெரிய பதட்டம் வந்துக்கிட்டு இருக்கு, அமெரிக்கா பதறுது, அமெரிக்காட்டேருந்து வாட்டிக்கேட்டேருந்து ரிப்போர்ட் வரப்போகுது, இந்த மாதிரி வெறுப்பு அரசியல் 74% வெறுப்பு அரசியல் இந்த கவர்மெண்ட்டில் வந்திருக்குன்னு. ஸோ ஜனநாயக சக்திகள் பதறாங்க, என்னடா அந்த நாடு, இனி கம்யூனிஸ்ட்னு சொன்னால் அடி, பெரியாரிஸ்ட்னு சொன்னால் அடி, கிறிஸ்டின்னு சொன்னால் அடி, முஸ்லீம்னு சொன்னால் அடி, தலித் பாலிடிக்ஸ் பேசுனா அடி, பீஃப் பாலிடிக்ஸ் பேசுனா அடி, சமத்துவம்னு சொன்னால் அடி, ஈக்குவாலிட்டின்னு சொன்னால் அடி, அந்த நிலைக்கு போய்கிட்டு இருக்கு நாடு. ஆனால் விஜய் மலேசியாவில் போய் கையை ஆட்டி தான் படத்துக்கான ஆடியோ வெளியிட்டுள்ள ஆடியோ லான்ச் அப்படிங்கிறாரு. அங்கேயே போய் அவர் அரசியல் பேசினா என்னங்க பேசுவார்? திமுக அன்கிள் எச்சரிக்கை. மலேசியா போனாலும் அவர் திமுக தான் விமர்சிப்பார். மலேசியாவில் சிறுபான்மையினர் பிரச்சனை என்ன, மலைய கணபதி யாரு, மலேசியா கம்யூனிஸ்ட் கட்சியோட ரோல் என்ன, பெரியார் மலேசியா சுற்றுப்பயணத்தில் பேசியது என்ன, மலேசியாவில் தொழிற்சங்க பிரச்சனையை தொழிற்சங்க உணர்வுடன் அந்த அரசியலை அணுகியது யார், தமிழர்கள், வாட்டாகுடி இரணியன் யாரு, சாம்போ சிவசாமரன் யாரு, இடதுசாரிகளுக்கும் தஞ்சாவூருக்குமான தொடர்பு, தஞ்சாவூருக்கும் சிங்கப்பூர் மலேசியாவுக்குமான தொடர்பு, அங்கு உள்ள திராவிட இயக்கம் அங்கே எப்படியாக இருக்கிறது, அங்கு உள்ள இஸ்லாமியர் இஷ்யூ எப்படி பார்க்கணும் நம்ம, இங்கே வங்கதேசத்தில் ஒரு பிரச்சனையை வந்துட்டு பிஜேபி அங்கே இந்துக்கள் அடிக்கிறாங்க இந்துக்கள் அடிக்கிறாங்கன்னு இந்த நடிகைகளை ஃபுல்லாக தூண்டி விட்டு டயலாக் பேச வைக்கிறாங்க. வங்கதேசம் என்ன நடக்குதுன்னு தெரியுமா? வங்கதேசத்தை வச்சுட்டு காசாக்காண்டி ஏன் பேசுனீங்க, வங்கதேசத்துக்காண்டி பேசுங்கிறாங்க. வங்கதேசமும் நாடை உருவாக்குனதே இந்தியாங்கிற விஷயம் தெரியுமா? இப்படி எவ்வளவோ அரசியல் நம்மளை சுற்றி ஓடிக்கிட்டு இருக்குங்க. விஜய்க்கு எதுவுமே தெரியாதுங்க. ஜனநாயகன் படம் ரிலீஸு, ஆடியோ ஆட்டம் போடணும், பராசக்தியோட அது ஹிட் ஆயிரணும் சிவகார்த்திகேயனோட. இதை தவிர்த்து விஜய்க்கும் சிந்தனை கிடையாது. விஜய்க்கு விசில் அடிக்கிற கூட்டத்துக்கும் ஜனநாயகன் படம் ஆடியோ லான்ச்சும் பாட்டும் தான் முக்கியம். இந்த நாடு, மக்கள், மொழி, அரசியல், ஓட்டுரிமை பறிபோகுது, கிறிஸ்தவர்களை அடிச்சு நொறுக்கிறது, பள்ளிவாசலை துள் துளாக்குறது, இது எதுவுமே விஜய் ரசிகருக்கு தெரியாது.
விஜய் இதுவரை அதை பற்றி பேசுனதும் இல்லை, பேசவும் மாட்டார், பேசவும் தெரியாது. ஸோ இதுதான் இவர்கள். கட்சிக்காரன் சாகடந்தாலும் பேச மாட்டார், கிறிஸ்டின் அடித்தாலும் பேச மாட்டார், முஸ்லீம் அடித்தாலும் பேச மாட்டார், ஓட்டுரிமையை பறித்தாலும் பேச மாட்டார், ஆளுநர் ரவி என்ன சொன்னாலும் பேச மாட்டார், ஜனநாயகனில் போய் ஆடுவார். அதை போய் கொண்டாடிக்கிட்டு பாருங்கள் மலேசியாலே எங்கள் தலைவன் ஆடுறான்னு சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் இந்த கட்சி, இதுதான் இந்த கட்சி தலைவர், இந்த கட்டமைப்பு அப்படின்றால் இது எவ்வளவு பாரதிய ஜனதாவை விட மோசமான ஒரு அரசியலற்ற தன்மை, வலதுசாரி அரசியலோட மோசமான ஒரு அரசியலற்ற தன்மை கொண்ட கட்சியாக, அரசியல் உதிரிகளை உருவாக்கக்கூடிய கட்சியாக இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.